ஆரம்பிக்கும் போது 50 நாட்கள் 50 லட்சம் கையெழுத்துக்கள் இந்த நீட் தேர்வை வந்து அதுவும் நம்முடைய கல்வி உரிமை தான். அது 50 லட்சம் கையெழுத்துக்கள்னு பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ 85 லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கின்றோம். தபால் மூலமாகவும் இணையதளத்தின் மூலமாகவும் 85 லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கோம். இதை வந்து மாநாட்டு மேடையில் தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். டெல்லிக்கே சென்று நானும் நம்முடைய இளைஞர் தம்பிமார்களும் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரை வந்து அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறோம்.
இப்ப ராமர் கோயில் திறப்பு இருக்கு இல்லையா சார், அதில் பங்கேற்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் அரசியலா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க.
அவங்களுடைய விருப்பம், அவங்க கரை சேவைக்கெல்லாம் ஆள்லாம் அமிச்சாங்க. கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு சொல்கிறோம். சேலத்தில் வர்ற 21ஆம் தேதி இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. டிசம்பர் 17 நடக்க வேண்டியது. சென்னை வெள்ளம், அப்புறம் அதே மாதிரி தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் மழை பெஞ்சதுனால தலைவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் 2 முறை தள்ளி வைத்து இப்போ 21ஆம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு, செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3லிருந்து 4 லட்சம் இளைஞரணி தம்பிமார்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அனைத்து மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து வசதி, அங்கே உட்கார்றதுக்கு அந்த இருக்கை வசதி, சாப்பாடு, காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு அப்படின்ற தலைப்பில் தான் மாநாடு நடக்குது. எனவே முதல் நாள் வந்து 20ஆம் தேதியே வந்து தலைவர் வந்து வராங்க. 5:30 மணி அளவுக்கு மாநாட்டு பந்தலுக்கு வராங்க. இங்கேருந்து இந்த சுடரை வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். இளைஞரணி தம்பிமார்கள் அடுத்த 2 நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 310 கிலோமீட்டர் இங்கேருந்து சேலத்திற்கு சாலை வழியாக இந்த சுடரை ஏந்தி அங்கே வராங்க. தலைவருடைய கைகளில் அது கொடுக்கப்படும். அங்கே வந்து இந்த சுடரை தலைவர் வாங்கி அவங்களுடைய அடுத்த புகைப்பட கண்காட்சி. அதே போல் கடந்த 3 மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க வந்து இருசக்கர மோட்டார் வசதியில் மோட்டார் வாகனங்கள் மூலமாக மாநாட்டிற்குரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் அதை வந்து மேற்கொண்டாங்க, அந்த பயணத்தை மேற்கொண்டாங்க. தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் செஞ்சாங்க. டிஎம்கே ரைடர்ஸ் அப்படின்ற ஒரு பேரில் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வந்து அந்த இருசக்கர வாகன பேரணியில் வந்து தலைவருக்கு வந்து அதை வணக்கம் செலுத்துகிறாங்க. அதை தலைவர் ஏற்றுக்கொள்கிறாங்க.
கழகத்துடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு. இயக்க பாடல்கள் இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் நிறுத்துகிறார். அதன் பிறகு அடுத்த நாள் காலை 21ஆம் தேதி காலை 8:45 மணி அளவுக்கு அது தலைவர் அவர்கள் வந்து மாநாட்டு திடலுக்கு வராங்க. கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் கொடியேற்றுறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் எழிலரசன் அவர்கள் வந்து மாநாட்டை திறக்கிறாங்க. அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள்லாம் வாசிக்கப்பட்டு அனைத்து மொழிப்போர் தியாகிகளுடைய படங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யப்பட்டு 22 பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து கழகத்துடைய வரலாறு, கொள்கைகள் அதை பற்றிலாம் வந்து ஆளுக்கு ஒரு 10-15 நிமிஷம் அவங்கெல்லாம் உரையாற்றுறாங்க. அதன் பிறகு கலை நிகழ்ச்சி புதுகை பூபாலம் அப்படின்றவங்க அவங்க வந்து ஒரு 20 நிமிஷம் கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நண்பர் பாடகர் திருக்குறள் அறிவு அவர் வந்து அம்பேத்கர் பாடல், அப்புறம் வந்து கலைஞரை பற்றி பாடல், பேரறிஞர் அண்ணா பற்றி, பெரியார் பற்றி பாடல்கள் இருக்குது. அதன் பிறகு மாலை ஒரு 5 மணிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு 4 மணி அளவில் நான் பேச இருக்கின்றேன். எனவே இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நேரன் அவர்கள் கடந்த 5 மாதங்களாக மிகப்பெரிய ஒரு கடின உழைப்பு, அதே மாதிரி மாவட்ட அங்கே இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செல்வ கணபதி அவர்கள், அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் SRS அவர்கள், இவங்கெல்லாம் மிகப்பெரிய உழைப்பு கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மிகப்பெரிய உழைப்பு, அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் இந்த மாநாட்டுக்கு வந்து மிகுந்த உழைப்பை கொடுத்துருக்குறாங்க. எல்லா மாவட்டத்திலேருந்தும் இளைஞரணி தமிழ்மார்களை வந்து போக்குவரத்து வசதியெல்லாம் செய்யப்பட்டு அங்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. எனவே மாநாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு கூடி ஒரு நாள் இருந்து கலைந்து இல்லாமல் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கொள்கை கூட்டமாக இளைஞரணி தமிழ்மார்கள் தயார்படுத்துகிற வகையில் இந்த மாநாடு நடக்க இருக்கு.
மாநில உரிமை மீட்பு மாநாடு நம்ம பெயர் வச்சிருக்கோம்.
இளைஞரணி மாநாடு இந்திய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துமா சார்?
அப்படி இருக்கும்போது எது போன்ற தீர்மானங்கள் எதிர்பார்க்கலாம் சார்?
நாளைக்கு வாங்க, 21 வாங்க, தீர்மானங்கள்
இளைஞரணி மாநாடு இந்திய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடா இருக்குமா, எப்படி சார்?
தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னென்ன தீர்மானங்கள் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு. கண்டிப்பாக வருகின்ற 2020 இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக இந்த இளைஞர்களை எல்லாம் தயார்படுத்துகின்ற விதமாக நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை, அதே மாதிரி இந்த 9 வருஷத்துல அதிமுக ஆட்சியில், கடந்த அதிமுக ஆட்சியில் நம்முடைய இழக்கப்பட்ட அந்த உரிமைகளை எல்லாம் மீட்கின்ற வகையில இளைஞர்களை தயார்படுத்துகிற விதமாக இந்த மாநாடு கண்டிப்பாக அமையும்.
சார், இப்ப இந்த ராமர் கோயில் திருவள்ளி இருக்கிறதுனால அதுல பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்றது குறித்து
2000
அவர் தவிர்த்து தவிர்த்து நிறைய போறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது.
சொல்லியிருக்காரு.
சார், இந்த மாநாட்டுல கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பாங்களா இல்ல திமுக தலைவர்கள் பங்கேற்பாங்களா?
இல்லை, அவங்க எல்லாமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
Okay
அனைத்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எங்களுடைய தலைவர் அதான் அது சிறப்பு விருந்தினர்.
okay, thank you.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞருடைய சிலைகளுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்தி இந்த சுடர் ஓட்டத்தை இங்கிருந்து துவங்கி வைக்கின்ற நிகழ்வு இன்று தொடங்கி அடுத்த 2 நாட்களுக்கு கிட்டத்தட்ட 310 கிலோமீட்டர் அளவுக்கு சேலத்திற்கு இந்த சுடரை கொண்டு செல்கின்ற இந்த நிகழ்வை துவங்கி வைக்கின்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் திரு சேகர்பாபு அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் திரு சிற்றரசு அவர்களே, இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும், அதே போல மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தமிழ்மார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2 முறை தள்ளி வைக்கப்பட்டு டிசம்பர் 17 நடக்க வேண்டிய மாநாடு வருகின்ற 21ஆம் தேதி, இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு மாநாடு. தலைவர் அவர்கள் இளைஞரணிக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால். இந்த சவாலை நம்ம நிறைவேற்றி காட்டணும். எந்த ஒரு இயக்கமும் தேர்தல் வருவதற்கு முன்பு மாநாடு நடத்துவாங்க, அது தாய் கழகம் தான் நடத்தும். ஆனா இந்த முறை ஒரு அணிக்கு, அதுவும் குறிப்பிட்டு சொல்லுவோம், இந்த இளைஞரணிக்கு அந்த வாய்ப்பை நம்முடைய தலைவர் கொடுத்திருக்காருன்னா அந்த அளவுக்கு நம்முடைய அணியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, எனக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. நான் இளைஞரணி செயலராக 2019ஆம் ஆண்டு பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் 10,000 பேர் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கணும்னு தலைவர் உத்தரவிட்டார். அதை செய்து முடித்தோம். அதே பல்வேறு பணிகள், ஒரு தொகுதிக்கு 10,000 பேர், கிட்டத்தட்ட 25 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்தோம். அதன் பிறகு 4 லட்சம் பேருக்கு நிர்வாகிகள் அந்த பணிகளை கொடுத்தோம். அதன் பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நேர்காணல் பண்ணி நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தோம். மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள்னு நீங்க செஞ்சிருக்கக்கூடிய அந்த பணிகளை வச்சு அந்த இதையும் அந்த வேலையும் நம்ம செஞ்சு முடிச்சோம். அதுபோல பயிற்சி பாசறை கூட்டங்கள் 234 தொகுதியிலும் பயிற்சி பாசறை கூட்டங்கள் நடத்தி முடிச்சோம். இப்போ இல்லந்தோறும் இளைஞரணி நிகழ்ச்சி நடத்தி வீடு வீடா போய் இளைஞரணி உறுப்பினர்களை நாம சேர்த்தோம். இப்ப எல்லாத்தையும் விட மிக மிக முக்கிய ஒரு பணியாக இந்த இரண்டாவது மாநில மாநாடு, முதல் மாநில மாநாடு 2007ஆம் வருடம் நடந்துச்சு. இப்ப இந்த இரண்டாவது மாநில மாநாடு தலைவர் நமக்கு அந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. இதை வெற்றிகரமா செஞ்சு முடிப்போம். இன்னொன்று, இந்த மாநாட்டுக்கு பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு.
கடந்த 9 வருஷமா நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் இழந்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில அனைத்து உரிமை, மாநில உரிமைகளையும் இழந்திருக்கிறோம். கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் இழந்திருக்கிறோம். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு சிறப்பான எழுச்சியான மாநாடு நடந்ததில்லை அப்படிங்கிறத நம்ம மாநாடு ஒரு எடுத்துக்காட்டு மாநாடாக நடத்தி காட்டுவோம். அனைத்து விதமான ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டுள்ளன. எனவே நீங்க அத்தனை பேரும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு, உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு, இனிமே இப்படி ஒரு மாநாடு இந்திய வரலாற்றிலே நடக்க முடியாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை நீங்க அந்த மாநாட்டுக்கு தேடி தரணும் கூறிக்கொண்டு, வந்திருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த சுடர் அடுத்த 2 நாட்களுக்கு நம்முடைய தோழர்கள், இளைஞரணி தோழர்கள் சேலத்திற்கு எடுத்துட்டு வர போறாங்க. அவங்களுக்கும் நீங்களும் பாதுகாப்பாக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, பத்திரிகை நண்பர்கள், வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நாம 21ஆம் தேதி சேலத்துல சந்திப்போம். 20ஆம் தேதியே பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. 20ஆம் தேதி மாலை நம்முடைய தலைவர் அவர்கள் 5 மணிக்கெல்லாம் நம்முடைய மாநாட்டு திடலுக்கு வராங்க. இறையண்ணன் குத்தூசாவுடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நம்முடைய இளைஞரணி மாநாட்டை எடுத்து சொல்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு 500 இருசக்கர வாகன பேரணி நடந்திருக்கு. அவங்களுக்கும் நம்முடைய அவங்க அத்தனை பேரையும் தலைவர்கள் சந்திக்க இருக்கிறாங்க. எனவே 20ஆம் தேதி மாலை ஆரம்பிக்கின்ற மாநாடு 21ஆம் தேதி காலை 8:30 மணி அளவுல மாநாடு துவங்க இருக்கு. கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் மாநாட்டு இந்த பந்தல் முன்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய கருப்பு சிவப்பு கொடியை ஏற்ற இருக்கிறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் அவர் தான் மாணவரணி துவங்க இருக்கின்றார். அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அதன் பிறகு கழகத்துடைய பேச்சாளர்கள் 22 பேச்சாளர்கள் நம்முடைய கொள்கையை பற்றியும் இயக்க வரலாற்றை பற்றி பேச இருக்கிறாங்க. இளைஞரணியுடைய புகைப்பட கண்காட்சி துவங்க அங்க இருக்கு, துவங்கப்பட இருக்கு. அதுபோல புத்தக நிலையங்கள் 11 பதிப்பாளர்கள் புத்தகங்கள் விற்பனை நிலையம் அங்க இருக்கு. புதுகை பூபாலம் அப்படின்ற ஒரு கலை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. பாடகர் திருக்குறள் அறிவு அம்பேத்கர் பற்றியும் கலைஞர் பற்றியும் பேரறிஞர் அண்ணா பற்றியும் தந்தை பெரியார் பற்றியும் பாடல்கள் எல்லாம் பாட இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. மாலை 5 மணிக்கு கழக தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. எனவே நீங்க அத்தனை பேரும் பாதுகாப்போடு வந்து அந்த மாநாட்டில் பங்கேற்று பாதுகாப்போடு நீங்க எல்லாம் திரும்பி செல்லணும். நம்ம ஏதோ கூடி கலைந்த கூட்டம் அல்ல, நம்முடைய இளைஞரணி கூட்டம் கொள்கை கூட்டம் என்பதை இந்திய நாட்டுக்கு இந்திய நாடே உற்று நோக்கு கொண்டு மாநாடு நம்முடைய இளைஞரணி மாநாடு. எனவே நீங்க அத்தனை பேரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு வந்து இவ்வளவு எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும், இளைஞரணி மாநாடு தலைவர் எந்த நம்பிக்கையோடு நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவோம். 2024 தேர்தலில் எப்படி கடந்த தேர்தலில் இளைஞரணி ஒரு மிக மிக முக்கியம் இருந்திருக்கும். தேர்தலுடைய வெற்றிகளுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, இந்தியாவை காப்பாற்றணும்னா அதற்கும் இளைஞரணி தான் முன்களத்தில் நின்று வேலை செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதனால நின்று கொண்டிருக்கின்ற இளைஞரை தலைவர்கள் தயவு செய்து வாங்க, அப்படியே வாங்க, வந்துருங்க. ஒயிட் நெட் போட்டுக்கு மட்டும் வாங்க, மீதி பேர்லாம் உடனே உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ஒரு அப்படியே வரிசையா வருவாங்க. யாரும் முண்டி அடிச்சு வராம நின்ன இடத்துல நிக்கலாம் எல்லாமே.